முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இலங்கையில் நடைபெற்றிருக்கக்கூடிய சட்டவிரோத செயற்பாட்டுக்கு துணை போனதாக மிக முக்கியமான கடிதம் ஒன்று இலங்கையினுடைய போலீஸ் தரப்புக்கு கிடைக்கப்பெற்றிருக்குது. இதனுடைய பின்னணியில ஜனாதிபதியினுடைய அதிகாரத்தையே கேள்வி கேட்கக்கூடிய மிக முக்கியமான விடயம் ஒன்று அம்பலமாக இருக்குது. அதே போல முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய மகன் நாமல் ராஜபக்சவுக்கு எதிராக இலங்கையினுடைய சட்டமா அதிபர் புதிய வழக்கொன்றை தாக்கல் செய்துள்ளார். இதனுடைய பின்னணியில எழுநூறு லட்சம் ரூபாய் மிகப்பெரிய மோசடி ஒன்று அம்பலமாக இருக்குது. அதே போல ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுடைய யாழ்ப்பாண வருகையை முன்னிட்டு வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா உட்பட்ட ஐந்து பேருக்கு எதிராக நீதிமன்றம் புதிய தடை உத்தரவு ஒன்றை பிறப்பிச்சிருக்குது. ஆக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் சிக்கியிருக்கக்கூடிய அந்த கடிதம் என்ன, நாமல் ராஜபக்சவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டிருக்கக்கூடிய குற்றப்பத்திரிகை என்ன, எப்படியான மோசடி இடம்பெற்றது என்ற பற்றி தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்கள் சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு இணைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம் என்று சொன்னா, முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் அவருடைய ஆட்சி காலத்தில், அதாவது பதவியில் இருக்கும்போது வழங்கினதாக ஒரு கடிதம் ஒன்று இலங்கையினுடைய போலீஸ் தரப்புக்கு சிக்கியது. இந்த கடிதத்தில் ஒரு முறைகேடான உத்தரவு வழங்கப்பட்டிருக்கு என்று சொல்லி இலங்கையினுடைய போலீஸ் தரப்பு குற்றம் சாட்டியிருக்கு. அதாவது ரணில் விக்ரமசிங்கவனுடைய ஆட்சி காலத்தில் அதிகாரத்தில் இருந்திருக்கக்கூடிய முன்னாள் போலீஸ் மா அதிபருக்கு ஜனாதிபதியினுடைய கடித தலைப்பில் ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்குது. என்ன விடயம் சுட்டிக்காட்டப்பட்டிருக்குன்னு சொன்னா, பாதுகாப்பு படையினருக்கு விடுவிக்கப்படும் விசேட உத்தரவு என்று சொல்லி தொடங்குற அந்த கடிதம் தென்னிலங்கையைச் சேர்ந்த மிகப்பெரிய மோசடி நடவடிக்கைகளில் ஈடுபடக்கூடிய ஒரு வர்த்தகர், அந்த வர்த்தகருக்கு பாதுகாப்பு பிரிவால எந்த விதமான இடையூறுகளுமே ஏற்படுத்த வேண்டாம், அதாவது அவர் தன்னுடைய மோசடி நடவடிக்கைகளை முன்கொண்டு செல்றதுக்கு இடையூறுகளை ஏற்படுத்த வேண்டாம் என்று சொல்லி அந்த கடிதத்தில் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறார். அப்ப யார் அந்த வர்த்தகர் என்று சொல்லி தேடி பார்க்க, இவர் தென்னிலங்கை பகுதியில் மிகப்பெரிய போதைப் பொருள் வியாபாரியா இருக்கிறார் என்று சொல்லியும் இவர் செய்யக்கூடிய சகல நடவடிக்கைகளுமே சட்டத்துக்கு புறம்பானது என்று சொல்லியும் தெரிய வந்திருக்குது. இப்ப இங்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய கேள்வி என்னன்னு சொன்னா, ஒரு ஜனாதிபதி இப்படி வெளிப்படையாகவே ஒரு போதைப் பொருள் கும்பலுக்கு, அதாவது சட்டவிரோத செயற்பாட்டுக்கு ஆதரவு அளிப்பார், அதுவும் வாய்மொழி மூலம் கூட கிடையாது, எழுத்து மொழி மூலம், ஒரு கடிதம் மூலம் இப்படியான ஒரு ஆதரவு கிடைக்க பெற்றிருக்குமான்னு சொல்லி தேடி பார்க்க இதற்குள்ள இன்னும் ஒரு சில சந்தேகங்கள் வந்திருக்குது. எப்படி என்று சொன்னா, இந்த கடிதம் வந்து ஜனாதிபதி செயலகத்திலிருந்து அனுப்பப்பட்டது என்று சொல்லித்தான் குறிப்பிட்டு காட்டப்பட்டிருக்குது. ஆனா உண்மையிலேயே இந்த கடிதம் எங்கே இருந்து அனுப்பப்பட்டிருக்குன்னு சொன்னா, மாத்தறையில் இருக்கக்கூடிய ஒரு தபால் நிலையம், இங்க இருந்து தான் இந்த கடிதம் போஸ்ட் செய்யப்பட்டிருக்கு, அதாவது அனுப்பி வைக்கப்பட்டிருக்குது. அப்ப ஏன் மாத்தறையிலிருந்து அனுப்பணும்? ஜனாதிபதியினுடைய கடிதம் ஜனாதிபதி செயலகத்திலிருந்து தான் அனுப்பப்பட வேண்டியது. ஆக மாத்திரையிலிருந்து அனுப்பப்பட்டிருக்குன்னு சொன்னா இந்த கடிதத்தை வேறு ஒரு ஆள், அதாவது ஒரு போலியான கடிதமாக இருக்கலாம் என்று சொல்லியும் இந்த கடிதத்தை வேறு ஒரு நபர் அனுப்பியிருக்கலாம் என்று சொல்லி ஒரு புதிய கோணத்திலையும் பார்க்க வேண்டியிருக்குது. என்னதான் இருந்தாலும் எப்படி ஒரு ஜனாதிபதியினுடைய கடித தலைப்பு என்னும் ஒருவருக்கு கிடைத்தது? உண்மையிலேயே இந்த கடிதம் போலியான கடிதம் என்று சொன்னா எப்படி அந்த கடித தலைப்பு அவர்களுக்கு கிடைத்தது என்று சொன்னா, ஒரு அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதியினுடைய கடித தலைப்பு எப்படி என்னும் ஒரு நபருக்கு கிடைத்தது? அப்படியே கிடைத்தது இருந்தாலும் அந்த நபர் அதுல குறிப்பிட்டிருக்கக்கூடிய விடயங்களை அப்ப அதிகாரத்தில் இருந்திருக்கக்கூடிய அந்த பாதுகாப்பு படையினர் பின்பற்றி இருக்கிறார்களா என்னன்னு சொன்னா கிட்டத்தட்ட இரண்டு வருடங்களுக்கு கழித்து தான் இந்த விடயங்கள் எல்லாமே தெரிய வந்திருக்குது. ஆக இந்த கடிதம் போலியானதா இல்ல உண்மையாகவே ரணில் விக்ரமசிங்க கொடுத்தாரான்னு சொல்லித்தான் இப்ப விசாரணைகள் நடைபெறுதாக. இந்த கடிதத்தை ஏற்றுக்கொண்டு அப்ப ஆட்சியில் இருந்திருக்கக்கூடியவர்கள் நடவடிக்கை எடுக்கவில்லையான்னு சொல்கிற ஒரு மிகப்பெரிய சந்தேகமும் இருக்கு. ஆக இந்த கடிதம் சார்ந்தும் கடிதத்தில் குறிப்பிட்டு காட்டப்பட்டிருக்கக்கூடிய விடயங்கள் சார்ந்தும் இந்த கடிதத்தினுடைய உண்மைத்தன்மை சார்ந்தும் ஒரு குழு விசாரணைக்காக அமைக்கப்பட்டிருக்குது. இந்த விசாரணையினுடைய முடிவுல தான் இதற்குள்ள இருக்கக்கூடிய மர்மங்கள் என்னென்று சொல்லி தெரிய வரும். என்னதான் இருந்தாலும் உண்மையாகவே இந்த கடிதம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவால் அனுப்பப்பட்டிருந்தா அதற்கு எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் என்ன, இல்ல இந்த கடிதம் இன்னும் ஒரு நபரால் அனுப்பப்பட்டிருந்தா அந்த நபர் யார், அந்த நபருக்கு எப்படி இந்த கடித தலைப்பு சிக்கினது, இதற்கு பின்னணியில யாரெல்லாம் தொடர்பட்டிருக்கார்கள் என்று சொல்லி ஒரு மிகப்பெரிய பெயர் பட்டியலே வெளியாக சான்ஸ் இருக்குது. ஆக என்ன நடக்க போகுதுன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இதே நிலைமையில தான் இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய இன்னும் ஒரு மிக முக்கியமான தகவல் நாமல் ராஜபக்சவுக்கு எதிரான குற்றப்பத்திரிகை தாக்கல். அதாவது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய இரண்டு மகன்கள் மேலையும் யோஷித ராஜபக்ச, நாமல் ராஜபக்ச மேலையும் ஜனாதிபதி அனுரனுடைய அரசாங்கம் அதிரடி நடவடிக்கைகளை தொடங்கி இருக்குது. போன கிழமை யோஷித ராஜபக்ச அவர்கள் ஒரு நில மோசடி குற்றச்சாட்டின் கீழ் கைது செய்யப்பட்டிருந்தவர். இவருக்கு பிணை வழங்கப்பட்டு விடுவிக்கப்பட்டிருந்தவர். என்னதான் இருந்தாலும் இன்னும் ஒரு மாத காலத்துக்குள்ள மீளவும் யோஷித ராஜபக்ச அவர்கள் பணச்சலவை குற்றச்சாட்டின் கீழ் கைது செய்யப்படுவார் என்று சொல்லி நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார சொல்லியிருக்கார். அதே போல இன்றைக்கு என்ன விடயம் நடந்திருக்குன்னு சொன்னா முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய மகன் நாமல் ராஜபக்சவுக்கு எதிராக ஒரு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. இந்த குற்றப்பத்திரிகையை இலங்கையினுடைய சட்டமா அதிபர் தாக்கல் செஞ்சிருக்கிறார். ஏன் என்ன காரணம் என்று சொன்னா இலங்கையில எழுநூறு லட்சம் ரூபாய் மிகப்பெரிய ஒரு மோசடி நடந்ததாகவும் இந்த மோசடிகளின் பின்னணியில நாமல் ராஜபக்ச சிக்கியிருக்கிறது என்று சொல்லித்தான் இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. அதாவது இலங்கையினுடைய ரக்பி நிறுவனத்தினுடைய புனரமைப்புக்காக, அதாவது அந்த விளையாட்டை வளர்த்தெடுக்கிறதுக்காக இந்தியாவுடைய கிறிஸ் ரியல் எஸ்டேட் என்று சொல்கிற நிறுவனம் இலங்கைக்கு எழுநூறு லட்சம் ரூபாய் வழங்கியிருக்கு. அதாவது யாருடைய பேருக்கு இந்த பணம் வைப்பு செய்யப்பட்டிருக்குன்னு சொன்னா இலங்கையினுடைய சிலோன் பிரீமியம் ஸ்போர்ட் என்று சொல்லி அழைக்கப்படுகிற நிறுவனத்தினுடைய தலைவர் நிஹால் ஹேமஸ்ரீ பெரேரோக்கு தான் இந்த பணம் வைப்பு செய்யப்பட்டிருக்கு. அதாவது அவருடைய வங்கி கணக்கான எச் எஸ் பி சி வங்கி கணக்குக்கு தான் இந்த பணம் வைப்பு செய்யப்பட்டிருக்கு. அதாவது எழுநூறு லட்சம் ரூபாய் வைப்பு செய்யப்பட்டிருக்குது. ஆனா இந்த பணம் எதுவுமே என்ன காரணத்துக்காக வைப்பு செய்யப்பட்டதோ அந்த காரணத்துக்காக பயன்படுத்தப்படலையாம். இந்த பணம் எங்கே என்று சொல்லியே தெரியாம இருந்திருக்குது. அதற்கு பிறகு முன்னெடுத்திருக்கக்கூடிய விசாரணைகளோட அடிப்படையில இந்த நிஹால் ஹேமசிறி பெரேரா என்ன செஞ்சிருக்காருன்னு சொன்னா இரண்டு தடவைகள்ல அந்த பணத்தை நாமல் ராஜபக்சவுக்கு அனுப்பியிருக்கிறார். இந்த விடயங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. இதன் பின்னணியில இப்ப தேசிய மக்கள் சக்தியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கக்கூடிய வசந்த சமரசிங்க இந்த வழக்கை நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்றார். இந்த விடயம் நீதிமன்றத்தில் விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டது. முன்னாள் ஜனாதிபதியினுடைய மகன் நாமல் ராஜபக்சவுக்கு இந்த வழக்கு சார்ந்து பயணத்தடை விதிக்கப்பட்டிருந்தது. ஆனா பிறகு இந்த பயணத்தடை நீக்கப்பட்டிருந்தது ஒரு சில அரசியல் காரணங்களால. அதுக்கு பிறகு இந்த வழக்குகள் விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்படவில்லை. ஆனா இப்ப மீண்டும் சட்டமா அதிபரால இதே வழக்கு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருக்குது. கூடிய விரைவில் இவர் மேல நடவடிக்கைகள் எடுக்கப்படலாம் என்று சொல்லி நம்பப்படுது. ஆக யாரெல்லாம் புதிதாக சிக்க போகிறார்கள், இன்னும் என்னென்ன தகவல்கள் வெளியாக போகுதுன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இப்படி இருக்கதான் இந்த விடயங்கள் சார்ந்து நாமல் ராஜபக்ச என்ன சொல்றாருன்னு சொன்னா இது எல்லாமே ஜனாதிபதி அனுரகுமாரவனுடைய பழிவாங்குற நடவடிக்கை என்று சொல்லியும் மஹிந்த ராஜபக்ச குடும்பத்தின் மேல் அவர் நீட்டியிருக்கக்கூடிய விரல் தான் இந்த வழக்கு தொடக்கிறதுக்கு காரணமாக இருக்கும் என்று சொல்லியும் என்னதான் இருந்தாலும் தான் நீதியை நம்புறதாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய மகன் நாமல் ராஜபக்ச தெரிவித்திருக்கார். ஆக எப்படியான விடயங்கள் எல்லாம் நடக்கப் போகுதுன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இப்படி இருக்கதான் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுடைய யாழ்ப்பாண விஜயம், அதாவது முப்பத்தோராம் தேதி அவர் யாழ்ப்பாணத்துக்கு வருகை தர போறார். இரண்டு முக்கியமான விடயங்களை கலந்து கொள்றார். ஒன்று, யாழ்ப்பாணத்தினுடைய அபிவிருத்தி குழு கூட்டம். இரண்டாவது, வடமராட்சி பகுதியில் நடக்கக்கூடிய அந்த மக்கள் சந்திப்பு. இரண்டிலேயுமே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா கலந்து கொள்ள போறார். இந்த இரண்டு விடயங்களுமே பல காரணங்களுக்காக பேசுபொருளாகி இருக்குது. மிக குறிப்பாக யாழ்ப்பாணம் அபிவிருத்தி குழு கூட்டம், யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றிருக்கக்கூடிய மோசடி, அதே போல இரணைமடு பிரச்சனை, இந்த பட்டதாரிகளுடைய வேலை இல்லாத தன்மை, காணாமல் ஆக்கப்பட்ட மக்களுடைய கோரிக்கை என்று சொல்லி பலதரப்பட்ட விடயங்கள் பேசப்பட போகுது. பல ஆர்ப்பாட்டங்களும் இடம்பெற போகுது. இப்படி இந்த வேலையற்ற பட்டதாரிகளுடைய போராட்டம் இடம்பெற போகுதுன்றதை கணித்திருக்கக்கூடிய போலீஸ் தரப்பு என்ன செஞ்சிருக்குன்னு சொன்னா ஐந்து பேருக்கு எதிராக நீதிமன்ற தடை உத்தரவு பெற்றிருக்குது. இந்த ஐந்து பேரும் யார் என்று சொன்னா யாழ் மாவட்ட சுயேட்சை குழு பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா, வடமாகாண வேலையற்ற பட்டதாரிகள் சங்க தலைவர் சர்வானந்த சிவம் சசிகரன், ஆர்ப்பாட்ட குழுவினுடைய யாழ் மாவட்ட தலைவர் பொன்ராஜா பிரேம் டக்ளஸ் பிரபாகரன், தற்காலிக சுகாதார உத்தியோகத்தர் சங்க தலைவர் S Jasmine, the voice of the voice சங்க தலைவர் முருகையா கோமகன் என்று சொல்லக்கூடிய ஐந்து பேருக்கு எதிராக தான் இந்த நீதிமன்ற தடை உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டிருக்கு. உண்மையிலேயே இதற்கு பின்னணியில மிகப்பெரிய கேள்விகள் எல்லாமே எழுது. இவர்கள் எல்லோருமே யார்? இலங்கையினுடைய பல பல்கலைக்கழகங்களில் படித்து பட்டதாரிகளாக வெளியேறி இருக்கக்கூடிய மாணவர்கள். இவர்கள் முன்வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன? நாங்கள் பட்டதாரிகள், எங்களுக்கு வேலை வேணும். இந்த கோரிக்கையும் ஜனாதிபதியிட்ட முன்வைக்க விடாம நீங்கள் ஒரு தீர்வு வழங்காம இழுத்தடிப்பீங்களா இருந்தா இதற்கு பிறகு இந்த அரசாங்கம் இவர்களுக்கு வழங்கக்கூடிய பதில் என்னன்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுது. இங்க பலர் சொல்லக்கூடிய ஒரு விடயம் என்னன்னு சொன்னா, நீங்கள் ஏன் சுய தொழிலுக்கு முயற்சிக்க கூடாது? உண்மையிலேயே சுய தொழிலுக்கு முயற்சிக்கணும் என்றதை நானும் வரவேற்றுக் கொள்றேன். அது கட்டாயமாக தேவை. என்னன்னு சொன்னா இந்த காலகட்டத்தில் நாங்கள் வெறுமனவே அரசாங்கத்தை எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்க முடியாது. ஆனா இந்த சுய தொழிலுக்கான வாய்ப்புகளை அரசாங்கம் ஏற்படுத்தி கொடுக்குதான்றதான் இங்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய கேள்வி. இங்க பலர் வறுமைப்பட்டிருக்கக்கூடிய மாணவர்கள், பலர் கடன் வாங்கி படித்திருக்கக்கூடிய மாணவர்கள், எல்லோருடைய குடும்பமுமே இந்த சுயதொழில் செய்யக்கூடிய வருமானத்தை ஈட்டக்கூடிய குடும்பமோ இல்லை அதற்கான நிதிகளை வழங்கக்கூடிய குடும்பமோ இல்லை. இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழல் என்றது நாங்கள் சுயதொழில் செய்ய வேண்டும் என்று சொன்னாலும் அதுலேயும் அதிக போட்டிகள் இருக்குதாக நாங்கள் அதையெல்லாம் வெற்றி கொள்ளணும் என்று சொன்னால் அதிக நிதி வளம் எங்களுக்கு தேவை. இந்த நிதி வளத்தை அந்த குடும்பங்கள் கொடுக்கறதுக்கு தயாராக இல்லை. அதே போல அரசாங்கமும் வழங்குறதுக்கு தயாராக இல்லை. இதே நேரம் இந்த சுயதொழிலுக்கான வாய்ப்பையாவது அரசாங்கம் ஏற்படுத்தி கொடுக்குதான்னு கேட்டா அதுவும் இல்லை. இன்றைக்கு வெளிநாட்டு சந்தைகளோட தொடர்பு இருக்கா? நாங்கள் ஏற்றுமதி இறக்குமதியை மிகச் சிம்பிளாக செய்யலாமான்னு சொன்னா அதற்கும் வாய்ப்புகள் இல்லாக இப்படி எல்லா பக்கத்தாலேயும் ஒரு முட்டுக்கட்டையாக இருந்து கொண்டு அவர்கள் படித்து முடித்ததுக்கான வேலையும் வழங்காம விட்டா இந்த தவறுகளை நாங்கள் வெறுமனவே பட்டதாரிகள் மேல சுமத்த முடியாது. ஆக இது சார்ந்து ஜனாதிபதி அனுருடைய அரசாங்கம் என்ன பதில் கூறப்போகுது, எப்படியான தீர்வு நடவடிக்கைகள் எல்லாம் இடம்பெறப் போகுதுன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆக இந்த விடயங்கள் சார்ந்து மிக குறிப்பாக இந்த வேலையற்ற பட்டதாரிகளுடைய போராட்டமும் இவர்களுக்கு வழங்கக்கூடிய ஒரு நிரந்தர தீர்வு என்று சொன்னால் அந்த தீர்வு என்ன என்பது சார்ந்தும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசமான தகவலோட இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.